கொஞ்சம் குறைங்க. தனக்கென அறிவிலாதான் தான் இவை அறிந்து சாரான். தனக்கென அறிவிலாத வாயில்கள் அறியா சார. தனக்கென அறிவிலாத தத்துவ வண்ணரூபன் தனக்கென அறியானால் இச்சகலமும் நுகரும் தானே. தனக்கென அறிவிலாதான் தான் இவை அறிந்து சாரான். தனக்குன்னு சுதந்திர அறிவு இல்லாத ஆன்மா. ஆன்மாவுக்கு என்ன கிடையாது? சுதந்திர அறிவு கிடையாது. சுதந்திர அறிவுன்னா என்னது? நாம விரும்பினதையெல்லாம் அறிய முடியாது. இப்ப ஏன்னா நம்ம சொன்னோமா இல்லையா, கேட்கணும்னா கேட்க முடியாது, பார்க்கணும்னா பார்க்க முடியாது. அதுக்கு என்ன வேணும்? அதற்குரிய நல்வினை வேணும், காலநீதி கலை கூடி வரணும், இறைவன் செலுத்தணும், அப்பதான் அறியும், அப்பதான் அறியும். அப்ப ஆன்மாவுக்கு என்ன கிடையாது? சுதந்திர அறிவு கிடையாது, சுதந்திர அறிவே கிடையாது. அப்ப இறைவன் எதை காட்டுகிறானோ அதை காட்டுவான், எதை அனுபவிக்க வைக்கிறானோ அதை அனுபவிக்க வேண்டியதான். நமக்குன்னு என்ன கிடையாது, எந்த சுதந்திரமுமே இல்லை. தனக்கென அறிவிலாதான், தனக்கென்று சுதந்திர அறிவை இல்லாத ஆன்மா தான் இவை அறிந்து சாரான். தான் இவை அறிந்து சாரான். இவன் என்ன செய்ய மாட்டான்? கருவிகளை எல்லாம் இவனா சார மாட்டான். இப்ப நம்ம பதிமூணு கருவி சொன்னோமா இல்லையா? ஆஹ் சரிப்பா கேட்டுருவான், எல்லாத்தையும் கூப்பிடு அப்படின்னு எல்லாத்தையும் நிறுத்தி இவன் ஐயா கேட்கணும், எல்லாம் வந்து ஒரு லைன்ல நில்லுங்க அப்படின்னு கேட்பானா? கேட்க மாட்டான். ஏன்? இவனுக்கு சுதந்திர அறிவு கிடையாது, சுதந்திர அறிவு கிடையாது. அதனால இந்த மேல சொன்ன எதையும் இவன் இயக்க மாட்டான். எதை? காலம், நியதி, கலை, வித்தை, அப்புறம் மனம், புத்தி, அகங்காரம், எதையும் இவனால அதை என்ன செலுத்த முடியாது, எதையும் செலுத்த முடியாது. எனவே என்ன செய்ய முடியாது? இவன் அறிந்து இதை சாருவதில்லை, இவன் அறிந்து இதை சாருவதில்லை. உதாரணத்துக்கு நம்ம வச்சுக்குவோம். இப்ப நாங்க வந்து சேர்ந்துருக்கிறோம், நம்ம என்ன நினைச்சுக்கிறோம்? நானே எப்படியாவது இதை சைவ சித்தாந்தத்தை படிச்சிடணும்னு நான் விரும்பி வந்தேங்க அப்படின்னு சொல்றோமா இல்லையா? நம்ம விரும்பினதுனால மட்டும் வந்துட முடியாது. நம்ம நினைச்சுக்கிறோம் அப்படி விரும்பினதுனால வந்துட்டோம் அப்படின்னு. நாம இப்ப எதை எப்படி சார்ந்து வந்திருக்கிறோம்? நம்ம விரும்பி சார்ந்து இருக்கிறோம்னு நினைக்கிறோம். உண்மை அது கிடையாது, உண்மை அது கிடையாது. இறைவன் நம்மை இங்க இருத்தி இருக்கிறான். இந்த இடத்துக்கு இந்த சார்புக்கே யார் வேணும்? திருவருள் சம்மதம் வேணும். இல்லைன்னா இந்த இடத்துல நம்மளால என்ன செய்ய முடியாது? இருக்க முடியாது. இங்க இருக்கணும்னாவே நமக்கு என்னது? திருவருள் சம்மதம் வேணும். அப்போ அதற்குரிய காலம், அதற்குரிய நியதி, வித்தை, அராகம் எல்லாத்தையும் பெருமான் என்ன செய்யறான்? அவன் ஒரு கோட்ல நிறுத்தி இருக்கிறான். நம்ம புடிச்சிட்டு நான் என்ன ஆனாலும் வகுப்புக்கு வந்துருவனுங்க அப்படின்னு நம்ம நினைச்சோம்னா பம்பு வந்துரு.
புரியுதா இல்லைங்களா? எப்பவுமே நம்மகிட்ட என்ன கிடையாது, அப்படிலாம் ஒண்ணும் கிடையாது. ஒருவேளை நாம இப்படி சொல்லி வந்துட்டு இருக்கிறோம்னா அதுக்கு பெருமான் அனுமதிச்சிருக்கிறான்னு அர்த்தம். நம்ம சொல்றேன், என்ன ஆனாலும் வகுப்பை விட மாட்டேங்க, நான் வந்துருவேங்க அப்படின்னு நம்ம தொடர்ந்து வருகிறோம்னு வச்சுக்கோங்க. இப்படி வந்தோம்னால என்ன அர்த்தம்? அதை பெருமான் அனுமதிச்சிருக்கிறான், இந்த உயிர் ரொம்ப விரும்புதியா, சரி போ அப்படின்னு அவன் விட்டுட்டான்னு அர்த்தம். அதனால அது நடக்குது. ஏதோ நம்ம முயற்சி, நம்ம வைராக்கியத்தில எல்லாம் ஒண்ணும் நடக்கல, வைராக்கியத்தில எல்லாம் எதுவுமே நடக்கவில்லை என்பதை புரிஞ்சுக்கணும். வைராக்கியத்துக்கே துணை செய்யணும். அந்த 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 வைராக்கியம் எப்படி வரும்? அவனாலதான் வரும். அந்த வைராக்கியம் வந்தாலும் அதை செயல்படுத்துவது யார்கிட்ட இருக்கு? அவன்கிட்ட. அப்ப அந்த புண்ணியம் அந்த ஆன்மா செஞ்சிருக்கணும். எதுக்கு? விடாது போறதுக்கு புண்ணியம் செஞ்சிருந்தா பெருமான் அனுமதிப்பான், இல்லைன்னா அனுமதிக்க மாட்டாத. புரியுதுங்களா? எனவே தனக்கென அறிவில்லாதான், தனக்கென அறிவு இல்லாத ஆன்மா இவற்றை அறிந்து சாராது. எதை எதை அறிந்து? கருவிகளை அறிந்து அதோடு சார்ந்து நிற்க முடியாது. ஏன்னா இது தனக்கே அறிவு கிடையாது, இது எங்க போய் கருவிகளை இயக்க போகுது? அறிவிக்க முடியாது. தனக்கென அறிவில்லாத வாயில்கள் அறியா சார, சார்வதற்கென்று அறிவில்லாத வாயில்கள். வாயில்கள் என்னது? கருவிகள். கருவிகளுக்கு என்ன கிடையாது? அறிவே கிடையாது. இவனுக்கு சுதந்திர அறிவு கிடையாது, அதுக்கு அறிவே கிடையாது. ஏன்னா இந்த ரெண்டும் ஒரு ஒரு கோட்டுல நிக்கணும்னு சொன்னோமா இல்லையா? எது? பதிமூணு கருவி, சுத்த தத்துவத்தை சேர்த்தீங்கன்னா பதினெட்டு கருவி. பதினெட்டு கருவிகளும் நேர்கோட்டுல நிக்கணும், ஆன்மா அங்க வந்து நிக்கணும். அப்பதான் என்ன செய்யும்? ஒரு விடயத்தை அறியும்னு சொன்னா இது எப்படி நிகழும்? ஆன்மாவின் விருப்பத்துக்கு நிகழுமா இல்ல கருவியின் விருப்பத்துக்கு நிகழுமா அப்படின்னு கேட்டா அதுக்குதான் இந்த பாட்டு. ஆன்மாவின் விருப்பத்திற்கு நிகழாது. ஏன் நிகழாது? ஆன்மாவுக்கு சுதந்திர அறிவு கிடையாது. சரிங்க, கருவியின் விருப்பத்திற்கு அறியுமா, நடக்குமா அப்படின்னு கேட்டா கருவிக்கு அறிவே கிடையாது. கருவிக்கு என்ன கிடையாது? அறிவே கிடையாது. பாருங்க, தனக்கென அறிவில்லாதான் தான் இவை அறிந்து சாரான். அறிவில்லாத, தனக்குன்னு சுதந்திர அறிவில்லாத ஆன்மா கருவிகளோடு கூடி நிக்காது. சரி, கருவிகள்லாம் விருப்பப்பட்டு நிக்குமான்னு கேட்டா அதுக்கு என்ன கிடையாது? தனக்கென அறிவில்லாத வாயில். வாயில் என்பது என்னதுங்க? பொறி. பொறிகளுக்கு என்ன கிடையாது? அறிவு கிடையாது. வாயில்கள் என்ன செய்யாது? அறியா சார, சார்வதற்கு அறியாது, சார்வதற்கு அறியாது. அப்போ ஆன்மாவின் விருப்பத்துக்கு இது நிகழாது, கருவிகள் விருப்பத்துக்கும் நிகழாது. அப்ப எப்படி நிகழும் அப்படின்னு கேட்டா அடுத்த வரி சொல்ற, தனக்கென அறிவில்லாத, தனக்கென அறிவில்லாத தத்துவ வண்ணரூபன். ஆன்மா எப்படிப்பட்டதுங்க? தனக்கென அறிவில்லாத தத்துவ வண்ணரூபன். தத்துவ வண்ணரூபன்னா தத்துவங்களை தனது வண்ணமாக கொண்டிருக்கின்ற ஆன்மா. நம்ம ஏற்கனவே போன படம் உபலம் போல, உபலம் போலன்னு ஒரு உப உவமை சொன்னோமா இல்லையா? உபலம்னா என்னது?
உபலம், படிகம். படிகத்துக்கு தான் உபலம்னு பேரு. படிகத்துக்கு தான் உபலம்னு பேரு. அதுக்கு என்ன சொன்னோம்? சார்தலின் வண்ணமாதல். சார்தலின் வண்ணமாதல். சார்தலின் வண்ணமாக நிற்கின்ற படிகம் போல ஆன்மா என்னது? இது சதசத்து, சத சத்து படிகம் போல. எனவே தனக்கென அறிவில்லாத தத்துவ வண்ண ரூபன், தத்துவங்களை தனக்கு வடிவமாக கொண்டிருக்கின்ற ஆன்மா. தத்துவ வண்ண ரூபன் யாரு? ஆன்மாவுக்கு தான் தத்துவ வண்ண ரூபம்னு பேரு. அந்த தத்துவத்தை தனக்கு வடிவமாக கொண்டிருக்கின்ற இந்த ஆன்மா தனக்கென அறியானால் இச்சகலமும் நுகரும் தானே. தனக்கென அறியான் யாரு? தனக்கென அறியான் யாரு? பெருமான் தான். ஆன்மா தனக்காக தான் அறியும். ஆன்மா தனக்காக தான் அறியும். இப்ப கேட்க கேட்டா யாருக்கு பயனு? நமக்கு தான் பயனு. இப்ப நமக்காக தானே வந்து உக்காந்துருக்கிறோம். யாருக்காக கேட்டுட்டு இருக்கிறீங்க? உங்களுக்காக தான் நீங்க கேட்டுட்டு இருக்கிறீங்க. ஆனா உங்களுக்கு பயன் வருதுன்னு நீங்க உட்காந்து கேக்குறீங்க. உங்க அறிவுல அவனும் உட்காந்து கேட்டுக்கிட்டு இருக்கிறான். யாரு? பெருமான். அவன் கேட்டாதான் நம்ம கேட்க முடியும். அவன் கேட்கலன்னா நம்ம கேட்க முடியாது. அப்ப அவனுக்கு தெரியாமையே கேட்டுக்கிட்டு இருக்கிறான். அவர் என்ன சொல்றாரு கேப்பம் ஐயா அப்படின்னா கேட்டுக்கிட்டு இருக்கிறான். அவனுக்கு அதெல்லாம் தேவையில்லை. ஆனா என்னது, அவன் கூட இருந்தாதான் இது கேட்கும். நம்ம கேட்கறதுக்காக அவன் என்ன செய்யறான்? கூட இருந்து கேட்டுக்கிட்டு இருக்கிறான். கூட இருந்து கேட்டுக்கிட்டு இருக்கிறான். அவன் கூட இருந்து அதை செய்யலைன்னா ஆன்மா எதையும் செய்யாது. இதுதான் நமக்கு நம்பி ஆரூர பெருமான் திருவாரூர் பதிகத்தை சொல்றாரா இல்லையா? ஏழிசையாய் இசைப்பயனாய் என்னுடைய தோழனுமாய் யான் செய்யும் துரிசுகளுக்கு உடனாய் மாலை ஒன்கண் பறவையை தந்து ஆண்டானை மதியிலாய் ஏழையேன் பிரிந்திருக்கேன் என் ஆரூர் இறைவனையே அப்படிங்கிறார். ஏழிசையாய் இசைப்பயனாய் என்னுடைய தோழனுமாய் யான் செய்யும் துரிசு. துரிசுன்னு என்னது? குற்றேவல். சின்ன சின்ன வேலை, சின்ன சின்ன வேலை, குற்றேவல். அதுக்கெல்லாம் அவன் என்ன செஞ்சிட்டு இருக்கிறான்? கூடையே வர்றான்யா. நமக்கு ரொம்ப கீழே இறங்கி சொல்லணும்னு வச்சுக்க, கொஞ்சம் வகுப்புல எல்லாம் சொல்லக்கூடாதுதான், இருந்தாலும் சொல்றேன் புரியறதுக்கு சில நேரத்தை கீழே ரொம்ப இறங்க வேண்டியதா இருக்கு. டாஸ்மாக் கடைக்கு போய் ஒருத்தன் குடிக்கிறான்னு வச்சுங்க, அவங்கூடையும் சாமி போறாரு. ஏன்? அவனுக்கு இல்லைன்னா நிகழாது அனுபவம். உங்களுக்கு ஒரு அனுபவம் நிகழணும்னா அவன் என்ன செய்யணும்? கூடவே இருக்கணும். நம்ம என்ன செஞ்சாலும் அவன் என்ன செய்யறான்? கூட. இதை நினைச்சதுனாலதாங்க பெரியவங்க நடுங்குறாங்க. பெரியவங்க ஒரு ஏதாவது வேண்டாத வேலை செய்யும் போது அவங்களுக்கு நடுக்கம் ஏன் வருதுன்னா, அவன்லையா கூட இருக்கிறான், அவனை வச்சுக்கிட்டு இதை பண்ண முடியுமா, பண்ணலாமா அப்படின்னு நினைச்சோன்னே என்ன ஆயிருது? கை கால் நடுங்க ஆரம்பிச்சு. நமக்கெல்லாம் என்னது, கோயில் கதவை சாத்திட்டா சாமி நம்மளை பார்க்கல அப்படின்னு நினைச்சிட்டு என்ன செய்யறோம்? எதை வேணாலும் செஞ்சுட்டு இருக்கிறோம். பேசுறது நம்ம நம்ம பேசுறது பெருமானுக்கு தெரியாது, நம்ம செய்யறது பெருமானுக்கு தெரியாது அப்படின்னு நினைச்சிட்டு இருக்கிறோம். அப்படிலாம் இல்லை, தெரியாம இருக்கிறத நீ செய்யும் போது கூடவே இருக்கிறான், கூடவே அவனும் செய்யறான். நீ செய்யறத அவன் என்ன செய்யறான்? அவனும் சரி, நீ சிரிச்சா அவன் சிரிப்பான், நீ அழுதா அவன் அழுவான். இல்ல இல்ல, அவன் அழுதாதான் நீ அழுக முடியும், அவன் சிரிச்சாதான் நீ சிரிக்க முடியும். இப்ப நீ செய்யற எல்லா காரியத்துக்கும் அவன் என்ன செஞ்சுட்டு இருக்கிறான்? உள்ள இருந்து இயக்கி கொண்டு. அதனால அவனுக்கு ஏதாவது பயன் உண்டானா? ஒரு பயனும் கிடையாது. ஆன்மா அனுபவம் பெறுவதற்காக இறைவன் தானும் அந்த ஆன்மாவாகவே நின்று இயக்கி கொண்டிருக்கிறான். இயக்கி அதுதான் இங்க சொல்றேன், தனக்கென அறியான். தனக்கென அறியான்னா என்னது? இத்தனையும் அவனுக்கு ஒரு பயனும் இல்லை. ஆனா எதுக்கு அறியறான்? நமக்காக, நமக்காக அறிந்து கொண்டு இருக்கிறான், நமக்காக அறிந்து கொண்டிருக்கிறான். தனக்கென அறியானால் இச்சகலமும் நுகரும். இந்த சகல நிலையில எல்லாவற்றையும் எது நுகரும்? ஆன்மா நுகரும். இப்ப ஆன்மா நுகரணும்னு சொன்னா ஏற்கனவே சொன்ன மாதிரி பதிமூணு கருவி நேரா நிக்கணும், அதுல ஆன்மா நிக்கணும். அப்படி நின்னாலும் அதுல யாரு இருக்கணும்? பெருமான் இருக்கணும், பெருமான் இருக்கணும். எனவே ஆன்மா தத்துவ வண்ணமானது, தத்துவ வடிவத்தை உடையது. அப்படிப்பட்ட ஆன்மாவை இயக்குவதற்காக தானும் என்ன செய்யறான்? உடனாய். சொல்றோமா இல்லையா? ஒன்றாய் வேறாய் உடனாய், அத்துவித இலக்கணம். உடனாய் என்பது என்னதுங்க? கூடவே இருக்கிறது. என்ன செஞ்சாலும் அவன் கூடவே இருக்கணும், இருந்தாதான் இது என்ன செய்யும்? எதையும் செய்யும். எனவே தனக்கென அறியானால் இச்சகலமும் நுகரும் தானே என்று இந்த பாடல்ல ஆன்மா அறிகிற முறைமையை சொல்றார். இது அடுத்த.